நீங்கள் கேட்கவிருப்பது Agni Pravesam. எழுதியவர் ஜெயகாந்தன். ஒலி வடிவில் வழங்குபவர் D Ravishankar. மத்தியானத்திலிருந்தே விட்டு விட்டு மழை பெய்து கொண்டிருக்கிறது. மாலையில் அந்த பெண்கள் கல்லூரியின் முன்னே உள்ள பஸ் ஸ்டாண்டில் வானவில்லை போல் வண்ண ஜாலம் காட்டி மாணவிகளின் வரிசை ஒன்று பஸ்ஸுக்காக காத்து நின்று கொண்டிருக்கிறது. கார் வசதி படைத்த மாணவிகள் சிலர் அந்த வரிசையின் அருகே கார்களை நிறுத்தி தங்கள் நெருங்கிய சிநேகிதிகளை ஏற்றிக்கொண்டு செல்லுகின்றனர். வழக்கமாக கல்லூரி பஸ்ஸில் செல்லும் மாணவிகளை ஏற்றிக்கொண்டு அந்த சாம்பல் நிற வேனும் விரைகிறது. அரை மணி நேரத்திற்கு அங்கே ஹாரன்களின் சப்தமும் குளிரில் விரைந்த மாணவிகளின் கீச்சுக்குரல் பேச்சும் சிரிப்பொலியும் மழையின் பேர் இரைச்சலோடு கலந்தொலித்து தேய்ந்து அடங்கிப் போன பின் ஐந்தரை மணிக்கு மேல் இருபதுக்கும் குறைவான மாணவிகளின் கும்பல் அந்த பஸ் ஸ்டாண்ட் மரத்தடியில் கொட்டும் மழையில் பத்து பனிரண்டு குடைகளின் கீழே கட்டிப்பிடித்து நெருக்கியடித்துக் கொண்டு நின்றிருக்கிறது. நகரின் நடுவில் ஜன நடமாட்டம் அதிகமில்லாத மரங்கள் அடர்ந்த தோட்டங்களின் மத்தியில் பங்களாக்கள் மட்டுமே உள்ள அந்தச் சாலையில் மழைக்கு ஒதுங்க இடமில்லாமல் மேலாடை கொண்டு போர்த்தி மார்போடு இறுக அணைத்த புத்தகங்களும் மழையில் நனைந்து விடாமல் உயர்த்தி முழங்காலுக்கிடையே செருகிய புடவை கொசுவங்களோடும் அந்த மாணவிகள் வெகுநேரமாய் தத்தம் பஸ்களை எதிர்நோக்கி நின்றிருக்கின்றனர். வீதியின் மறுகோடியில் பஸ் வருகின்ற சப்தம் நர நரவென்று கேட்கிறது. ஹே, பஸ் is coming என்று ஏக காலத்தில் பல குரல்கள் ஒலிக்கின்றன. வீதியில் தேங்கி நின்ற மழை நீரை இருபுறமும் வாரி இறைத்துக் கொண்டு அந்த டீசல் அநாகரீகம் வந்து நிற்கிறது. பாபாய், சியோ, சிரியோ! கண்டக்டரின் விசில் சப்தம். அந்த கும்பலில் பாதியை எடுத்து விழுங்கிக் கொண்டு ஏப்பம் விடுவது போல் செருமி நகர்கிறது அந்த பஸ். பஸ் ஸ்டாண்டில் பத்து பன்னிரண்டு மாணவிகள் மட்டுமே நின்றிருக்கின்றனர். மழைக்காலமாதலால் நேரத்தோடே போது இருந்து வருகிறது. வீதியில் மழைக்கோட்டணிந்த ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரன் குறுக்கே வந்து அலட்சியமாக நின்றுவிட்ட ஓர் அனாதை மாட்டுக்காக தொண்டை கம்மிப்போன மணியை முழக்கிக் கொண்டு வேகமாய் வந்தும் அது ஒதுங்காததால் அங்கே பெண்கள் இருப்பதையும் லட்சியப்படுத்தாது அசிங்கமாகத் திட்டிக் கொண்டே செல்கிறான். அவன் வெகு தூரம் சென்ற பிறகு அவனது வசை மொழியை ரசித்து
Sample complete. Ready to continue?